Hello viewers, நம்ம Ramesh, welcome to Vijay Movie Talk and welcome to another video. So இந்த வீடியோவில் நம்ம ஆக்சுவலி நம்ம தளபதி அவர்கள் வந்து நிறையா பேருக்கு வந்து பட வாய்ப்புகள் வந்து கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு டேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணது போக ப்ரொடியூசர்ஸே வந்து விஜய் அவர்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண காலம்லாம் இருந்துச்சு. ஸோ அப்படி ஒரு நிறுவனமாக தான் வந்து lyca நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா கத்தி படத்தை முதல் முதலாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் அவங்க ஃபில்ம் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே அப்போ தான் நுழையிறாங்க. ஆனால் lyca அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு UK based mobile company. So அவங்க வந்து ஸ்ரீலங்கன், அவர் வந்து யார், சுபாஸ்கரன் வந்து Sri Lankan actually, but settled in UK and ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய நிறுவனம் ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நுழையிறாங்க அப்படின்னும் போது ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னும் போது அந்த டயத்தில் ஏஆர் முருகதாஸ் ஸோ அந்த கதையெல்லாம் பிடிச்சி விஜய் அவர்களை வந்து கத்தி படத்தை வந்து lyca நிறுவனம் வந்து எடுத்தாங்க. ஸோ அதற்கப்புறமா என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு, அதற்கப்புறமா விஜய் அவர்கள் வந்து இது வரைக்கும் lyca நிறுவனத்துக்கு கூட படமே நடிக்கலை. ஸோ இப்போ lyca நிறுவனம் பட்டுக்கிட்டு இருக்க பாடு என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தோம்னா ஒரு நன்றி ஒன்று இருக்குல்ல, அந்த நன்றியை மறந்துட்டோம்னா சில விஷயம் மாறி நடக்கும். அதற்கான ஒரு விஷயங்கள் தான் இதில். ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே கேஸ், ஸோ கத்தி படம் வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா கத்தி படத்தை ரிலீஸே பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டைமில் தான் வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா இவர் பிரபாகரன் தலைமையில் பயங்கரமான ஒரு போர் நடந்து ஒரு இக்கட்டு, ஒரு நீங்கள் பார்த்துருப்போம் இக்கட்டான சூழ்நிலை, ஓகேங்களா. ஸோ அதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் யார், ராஜபக்ஷே அவர்கள். ஸோ lyca நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ராஜபக்ஷே அவருடைய ஒரு பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த எப்படி சொல்கிறது, தமிழ் மக்களை கொண்டுட்டு இங்கே வந்து பணத்தை போட்டு சம்பாதிக்க பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதில் நிறையா இஷ்யூஸ் வந்து அந்த படத்தை வந்து ட்ராப் பண்ணி ஆகணும், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட ஏழரை கூட்டினாங்க கத்தி படத்துக்கு அந்த டயத்தில், ஓகேங்களா. அதுக்கப்புறம் அவர் வந்து இல்லை நாங்கள் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் மாதிரி தான், மீன்ஸ் அது ஏதோ ஒரு மொபைலில் வந்து லைக்காவோட அந்த சிம்பிள் பார்த்ததா, மீன்ஸ் ராஜபக்ஷே இந்த மாதிரி அவங்க அந்த இதில் இருந்து ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இல்லை இவங்க அப்படி இந்த மாதிரி பண்ணுறவங்கள இங்கே இருக்கக்கூடாதுன்னு பண்ணும்போது இல்லை அதெல்லாம் கிடையாது, அப்படி எதுவுமே கிடையாது, இது வந்து எல்லாமே ஃபேக் அப்படின்றத வந்து அவங்க நிரூபித்து இல்லை நாங்கள் எங்களுக்கும் அவங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, இது just purely business nothing else அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணவே விட்டாங்க. அப்படி ஒரு கட்டத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னப்போ lyca நிறுவனம் என்ன சொன்னுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல இந்த படத்தை நாங்கள் ட்ராப் பண்ணாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எங்களுடைய ஒரு நாள் டீ சாப்பிட்ற செலவு தான் இந்த பணம் அப்படின்ற மாதிரி ஒரு ஏகத்தாளமான ஸ்டேட்மெண்ட் தான். ஏன்னா பணம் கோடிக்கணக்கில் வச்சுருக்காங்கன்னும் போது அப்புறம் அதை பற்றி யோசிக்க மாட்டாங்கல்ல. ஸோ அந்த டயத்தில் வந்து கத்தி படத்துக்கெலாம் மிஞ்சி போனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50-60 கோடி ரூபா 70 கோடி ரூபா தான் பட்ஜெட் இருந்திருக்கும். அதுக்கு மேலே இருக்காது. மிஞ்சி போனால் 100 கோடி ரூபாக்குள்ளே தான் இருந்திருக்கும் பட்ஜெட், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது பெரிய லெவலில் அவங்களுக்கு வந்து அதை வந்து கணக்கு எடுத்துக்கல. பட் இருந்தாலும் படம் எப்படியோ வெளியில் வந்துச்சு, பயங்கரமாக ஹிட் ஆயிருச்சு, சூப்பர் டூப்பராக ஓட ஆரம்பிச்சிச்சு. கத்தி படத்து மூலிமா அருமையான வசூலையும் lyca நிறுவனம் பார்த்துட்டாங்க. சரி, அதற்கு அப்புறமா தான் lyca நிறுவனம் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அடுத்தடுத்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி அதுக்குள்ளே போகிறாங்க. ஸோ அப்புறம் தமிழ்லேயே சில படம் எடுக்கிறாங்க. ஸோ இப்படி படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஏஆர் முருகதாஸோட ரெண்டாவது படம் வந்து ஆக்சுவலி ஓகே, ரெண்டாவது படம் தான் கத்தியோ இல்லை துப்பாக்கியா, இதில் ஏதோ ஒன்று கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். முருகதாஸோட இந்த ரெண்டு படமும் விஜய் அவர்கள் முடிச்சுட்டு மூணாவது படம் சர்க்காருக்கு வந்து lyca நிறுவனத்துக்கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க. ஆனால் அப்போ lyca நிறுவனம் என்ன பண்ணிடுச்சுன்னா, சாரி எங்களால் பண்ண முடியாது, பட்ஜெட் அதிகமாக இருக்குது, நாங்கள் வந்து ஆல்ரெடி இப்போ எந்திரன் 2.0 பண்ணிக்கிட்டு இருக்கனால எங்களால் பட்ஜெட்டு இவ்வளோ ரிலீஸ் பண்ண முடியாது, நீங்கள் வேறு ப்ரொடியூசரை பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் சர்க்கார் வந்து சன் பிக்சர்ஸில் போச்சு. அப்புறம் சன் பிக்சர்ஸ் எடுத்தாங்க, அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க சொன்ன காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2.0 நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கனால இந்த படத்தையும் நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னாங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கத்தி படம் முதல் முதல் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது இந்த படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னப்போ அது ஒரு நாள் டீ சாப்பிட்ற செலவுன்னு சொல்ல தெரிஞ்ச அந்த lyca நிறுவனத்துக்கு இன்றைக்கி அதற்கப்புறமா பல படங்கள் எடுத்து அதில் வருமானத்தையும் பார்த்துருப்பாங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த 2.0 வந்து மிகப்பெரிய பொருட்செலவு அந்த காலகட்டத்தில். ஏன்னா ரஜினி அண்ட் அக்ஷய்குமார் இவங்க ரெண்டு பேருக்கு சம்பளமே பெரிய லெவலில் இருந்திருக்கும். ஸோ அது போக மற்ற செலவெல்லாம் கேட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 300 crores இல்லை 400 crores வந்து பட்ஜெட் வச்சுருந்துருப்பாங்க அப்போ பண்ணுறதுக்கு 2.0க்கு. ஸோ அப்படி இருந்தாலும் சர்க்கார் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி ஒரு பட்ஜெட் 150 200 தேவைப்பட்டிருந்தாலும் இவர்கள் மனது வைத்திருந்தால், யார் சுபாஸ்கரன் அவர்கள் மனது வைத்திருந்தால் அந்த படத்தை அவங்க இயக்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவர் நிராகரிச்சிட்டார். இது அவர் பர்சனலாக நிராகரிச்சாரா இல்லை வேறு பெரிய ஆளுங்களின் அழுத்தத்தால் நிராகரிச்சாரா அப்படின்றது நமக்கு டீட்டெயில் தெரியாது. பட் அதை வந்து அவர் செஞ்சிட்டார். அதற்கப்புறமா அவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா lyca ப்ரொடக்ஷன்ஸில் இது வரைக்கும் படமே நடிக்கலை, கொடுக்கல. ஏன்னா 2014 கத்திக்கு அப்புறமாவே அவர் எந்த படமுமே நடிக்கலை. கண்டினியூஸாக அவர் வேறு வேறு ப்ரொடியூசர்ஸில் நடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ 2018 தான் கிட்டத்தட்ட 4 வருஷம் கழித்து லைக்காவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது விஜய் வச்சு இயக்கிறதுக்கு. ஆனால் விஜய் வச்சு நாங்கள் இயக்க முடியாது, பட்ஜெட் எங்களுக்கு அதிகமாக போகுது, ஸோ எங்களால் அதை வந்து கவர் பண்ண முடியாது. That means இது வந்து பட்ஜெட்டை கொஸ்டின் பண்ணுற விஷயம் கிடையாது, விஜய் அவர்களின் மார்க்கெட்டை கொஸ்டின் பண்ணுற விஷயமா அந்த இடத்துல இப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா நீ இன்வெஸ்ட் பண்ணுறவன் நீ அப்படின்னும் போது உன்னுடைய பட்ஜெட் ஒரு படத்துக்கு நீ இன்வெஸ்ட் பண்ணுற, அந்த படத்தில் போட்ட காசு வரலைன்னா அதோட பிஸ்னஸை மூடிடுவியா? கண்டிப்பாக மூட மாட்டேன், திரும்பி பிஸ்னஸ் ரன் பண்ணுவேன் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது விஜய் அப்படின்றது வந்து ஒரு சிம்பிள். ஸோ அந்த சிம்பிளுக்கு வந்து நீ மதிப்பு கொடுக்கல. ஸோ அந்த ஃபேஸ் வேல்யூக்கு நீ மதிப்பு கொடுக்கல. அதோட படமே மினிமம் கேரண்டி அப்படின்னும் போது, அவரோட படமே மினிமம் கேரண்டி அப்படின்னும் போது வின் போட்ட பணம் வந்துடும் அப்படின்னும் போது ஒரு நன்றியோட நீ 2014 முதல் முதல் நமக்கு படம் கொடுத்தவர் விஜய் தானே, வேறு யாருமே ப்ரொடியூசர் வேறு யாரும் கொடுக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய நடிகர்கள் இன்னைக்கு ajith, இன்னைக்கு ரஜினி, இன்னைக்கு எல்லாருமே வந்து லைன் கட்டிட்டு lyca நிறுவனத்தில் போய் நிற்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு முதல் முதல் விஜய் அவர்கள் கொடுத்ததுக்கு காரணம் என்ன? ஏன்னா அவருடைய மனைவி ஸ்ரீலங்கன். ஸோ ஸ்ரீலங்கன் பிஸ்னஸ் மேன் அங்கேருந்து வரும்போது அந்த ரெஃபரன்ஸில் தான் எல்லாமே வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு என்னதான் இருந்தாலும் பயம் இல்லாமல், ஏன்னா இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம இவர் ப்ரொடியூசரில் படத்தை நடிக்கணுமா, அப்படி நடித்தா ஏகப்பட்ட பிரச்சனை வருமேன்றதெல்லாம் தெரிஞ்சும் நடிக்கிறார் அப்படின்னா, அப்போ இவர் சம்பாதிக்கிற பணம் அவர் நாட்டில் அவங்க நிறையா சேரிட்டி ஃபண்ட்ஸ்லாம் பண்ணுறதா வந்து வைக்கிறது அவங்களோட சைட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த பணம் அங்கேயும் கொஞ்சம் உதவி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கே அப்படின்ற மைண்ட் செட்டில் வேணால் அவர் அக்செப்ட் பண்ணிட்டு இருந்திருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது உனக்கு 2014 வாய்ப்பு கொடுத்துட்டு நீ 2018 கொஞ்சம் பெரிய ப்ரொடியூசர் லெவலில் வந்ததுக்கப்புறமா, ஸ்டார்டிங்லேருந்து பெரிய ப்ரொடியூசர் தான் இருந்தாலும் பெரிய ஆளுங்களை ரஜினியோ பின்ன மற்ற ஆளுங்களையோ வச்சு ஏற்கிற அளவுக்கு திருப்பி பட்ஜெட் கொடுக்க முடியாத அளவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னும் போது விஜயோட படத்தை நிராகரித்தது மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல். ஸோ அது வந்து மிகப்பெரிய அவமானமும் கூட விஜய் அவர்களுக்கு. பட் 2014க்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் விஜயோட கால் ஷீட்டு அவங்களுக்கு கிடைக்கல. அதில் இந்த 2018க்கு அப்புறமா சுத்தமாக கிடைக்கல. ஸோ அதனால தான் இப்போ சஞ்சய் ஜோசப் பார்த்தீங்கன்னா lyca நிறுவனம் கூப்பிட்டு நாங்கள் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறோம் வாங்க, நீங்கள் வந்தால் மட்டும் போதும், வேறு எதுவுமே வேண்டாம் ப்ளீஸ், நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு வாய்ப்பு ஒன்று கொடுத்தாங்க ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ அந்த படம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகுதா அப்படின்றது தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து lyca நிறுவனத்துக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த vidamuyarchi ஒரு வீண் முயற்சியாகவே போயிட்டுருக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேற ஒரு விஷ்ணு அல்லது நயன்தாரா ஒய்ஃப் ஹஸ்பண்டு அவன் டைரக்ஷன்லேருந்து அப்படியே மகிழ் திருமேனிக்கு மாறி இப்போ மகிழ் திருமேனிலேருந்து வேறு யாரையும் மாத்திர ஐடியாவுக்கு வரைக்கும் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். பட் டேரக்டரில் கேமராமேனை மாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா மகிழ் திருமேனி ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்டாக எடுப்பார், ரொம்ப ஸ்லோ. இது ajith வேறு ஷெட்யூல் வந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் தான் இருக்கான், அதுக்கு மேலே என்னால் ஒரு நாள் கூட தர முடியாது, நீங்கள் அதுக்குள்ளே முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ajith வேறு கண்டிஷனு. இவங்க அஜர்பைஜான் போய் ஜாலியாக கூத்தடிச்சு வந்தாங்க, வெளியே ஷூட்டிங் எடுத்தாங்களான்னு தெரியலை. ஸோ இப்படி சுற்றி சுற்றி சிக்கல், பல கோடியில் நஷ்டங்கள். படம் எடுத்து வர்றதுக்கு முன்னாடியே அந்த படம் திருப்பி எப்போ எடுத்து முடித்து வெளியில் விடுறது. ஏன்னா இப்போ lyca போன்ற நிறுவனங்களுக்குலாம் ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டா அதை வெளியில் விடணும் அப்படின்றது தான் கௌரவம். அந்த படத்தை லாஸோ லாபமோ அது ரெண்டாவது, எல்லாம் லாபத்துக்காக எடுப்பாங்க. இருந்தாலும் ajith மாதிரி rajinikanth மாதிரி ஆட்கள் வச்சு படம் எடுக்கும்போது அந்த படத்தை எப்படியாவது வெளியில் விட்டுறணும், இல்லைன்னா பேர் கெட்டு போயிடும் அப்படின்றது தான் அவங்களுடைய முதல் குறிக்கோள். ஸோ அதற்காக இந்த vidamuyarchiயை விடாமல் முயற்சி பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வருதா இல்லையா அப்படின்றது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஸோ அது ஒரு போக போக இந்த பக்கம் இப்போ vettayanலையும் இவங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி தர்பாரில் கதி கலங்க விட்டுட்டாப்புல சூப்பர் ஸ்டாரு ஏஆர் முருகதாஸே வந்து என்னுடைய கதையை அப்படியே எடுக்க விடலை, எனக்கு இதில் பல சிக்கல்கள் இருந்துச்சு, நிறையா வந்து கதையை சேஞ்சஸ் பண்ண வேண்டிய ஒரு கேரக்டர் ஸ்டார்டமுக்காக நான் சேஞ்ச் பண்ண வேண்டி இருந்துச்சு அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காப்புல. ஸோ தர்பார் சொதப்புனதுக்கு மிக முக்கியமாக காரணமாக rajinikanth அவர்கள் கூட இருக்கலாம், அவருடைய இன்புட் அதிகமாக இருந்திருக்கலாம், அவருடைய ஃபேன்ஸுக்கு இது பிடிக்கணும் அது பிடிக்கணும் மாற்ற சொல்லி இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கலாம். அதனால் அந்த படம் மொத்தம் கிளி கிளி புஷ்டுன்னு போச்சு. ஸோ இப்போ vettayan எந்த லட்சணத்தில் போகுது அப்படின்னு தெரியல. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு தமிழன் ஒரு தமிழனை வாழ வச்சான். ஆனால் நீ ஒரு தமிழனா தமிழனுக்கு நன்றி காட்டாமல் என்னைக்கு நீ வந்தேரி பின்னாடி போக ஆரம்பிச்சோ அன்னைக்கே நீ நாசம் ஆகிட்ட. இப்போ சூப்பர் ஸ்டார் பின்னாடி போனவன் எப்படி ஆகிட்டாப்புல, இங்கிட்ட ajith ரெண்டு பேரும். ஸோ ரெண்டு பேர் சைட்லேயும் இன்றைக்கி போயிட்டு நின்றுட்டு உன்னால் என்ன பண்ண முடியாது, என்ன பண்ண முடியும் அப்படின்ற சூழ்நிலையில் உட்காந்துட்டு இருக்காப்புல சுபாஸ்கரன். ஸோ அவருக்கு இது மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. ஏன்னா எவ்வளோ பெரிய அவங்க வந்து பிஸ்னஸ் மேன் அப்படின்றது தெரியும். இருந்தாலும் மன உளைச்சல், இருந்தாலும் பேரை காப்பாற்றணும், இந்த படத்தை விட எடுத்து முடிக்கணும் அப்படின்ற பல ப்ரெஷர் இருக்க தானே செய்யும். அது மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நான் இங்கே பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ இவங்க ajithஆ இருக்கட்டும் இல்லை ரஜினியாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே இவ்வளோ பொருட்செலவில் பணம் எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய வேலைகளை அவங்க கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லாருக்கும் நல்லது. என்ன பண்ணுறது, ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்த தெரியாத இவங்கள மாதிரி ஆட்களை தான் ஃபேன்ஸை தூக்கில தலையில் வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. உங்களை என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல. எனிஹோ கைஸ், அடுத்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then signing off. See you all. Take care. Bye.